வாய்ப்பு இல்லை, யாருமே பார்க்க மாட்டாங்க. ஆள் வருவாங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. சரியா? ஹலோ, கும்பிடுங்க. பூவை தொடாத வண்டுண்டா, பொழுதை தொடாத உலகுண்டா, அறிவியல் இன்னும் ஏன் அடிமைத்தனம், அறிவும் ஆராய்ச்சியும் இன்னும் ஏன் பெரியாரை துணை கொள்ளவில்லை, அத்வைதமும் துவைதமும் ஆதி மடங்களாய் அரணமிக்கும் பொழுது புரட்சிகளின் புன்னகைகள் பூங்கா வனங்கள் அல்ல, அது பாலை வனங்களின் படிம குறிப்புகள் என்று பெரியாருக்காக நான் எழுதிய கவிதையை தொடக்க தொடக்கம் செய்து என்னுடைய படிம குறிப்புகள் என்ற புத்தகத்தில் முதல் புத்தகத்தில் முதல் கவிதையாக அந்த கவிதை வந்திருக்கும். அதை படித்துவிட்டு இன்று பெரியாருடைய ஐம்பத்தி இரண்டாவது ஆண்டு புகழ் வணக்கம் சொல்லுவாங்க. நினைவஞ்சலி என்றோ இல்ல அவருடைய ஆண்டு நிகழ்வு என்றோ சொல்வதில்லை. இதற்கு காரணம் பெரியார் ஒரு மிகப்பெரிய தலைவர். மலேசிய திருநாட்டை எடுத்துக்கொண்டால் இன்று மிக மோசமான சூழ்நிலையில் நம்மளுடைய சமுதாயம் மூட நம்பிக்கையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆஹ் ஒரு மூட நம்பிக்கை என்றால் வெறும் இறை சம்பந்தப்பட்ட செய்தி மட்டும் இல்ல, பொது நிகழ்வு கூட ரொம்ப மூட நம்பிக்கையான ஒரு வழியில் சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. ஆர்ப்பரிப்பது, ஆர்ப்பாட்டம் படைப்பது. நேற்று கூட ஒரு திரைப்பட நடிகர் விஜய் அவர்கள் வந்ததற்கு எண்பதாயிரம் மக்கள் கூடி ஆயிரம் வள்ளி ஐநூறு வள்ளி என்று கொடுக்கின்றார்கள். இது ஒரு மூட நம்பிக்கை தான். அவர் மேல உள்ள அபார ஒரு தேவையில்லாத ஒரு ஈர்ப்பு. ஆனால் இந்த நாட்டிலே தமிழ் பள்ளிகளும் தமிழ் சார்ந்த இயக்கங்களும் எவ்வளவோ சிரமத்தில் இருக்கும் பொழுது நம் பத்திரிகையிலோ அல்லது பொது இடங்களிலோ நம் நிதி கேட்டால் அதை யாரும் கொடுப்பதில்லை. ஆனால் ஒரு சுயநலத்திற்காக இது போன்ற கூட்டம் மேற்கொள்வது கூடி கூடி மலேசிய நாட்டு அரசாங்கம் சில விதிமுறைகளை விதித்து கூட அதையும் தாண்டி இந்த நாட்டில் உள்ள இந்தியர்கள், தமிழர்கள் இந்த நாட்டுக்கு விசுவாசம் இல்லாமல் தான் வாழ்கிறார்கள் என்பதை மறு உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இன்று அது பிரச்சனை மீண்டும் அது தலை தூக்கும். காரணம், உண்மையிலே இந்த நாட்டு தமிழர்கள், இந்தியர்கள் இந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருப்பதில்லை என்பதே தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை தெரிகிறது தெரிகிறது. ஒரு நாட்டில் நம்ம வாழ்கிறோம் என்றால் அந்த நாட்டுக்கு விசுவாசமாகவும் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள அந்த நாட்டிற்குடைய அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறது அவசியம். ஆனால் இந்த நாட்டினுடைய சட்டத்தில் இறையாண்மை கொள்கை என்பது வகுக்கப்பட்ட சட்டம். நாம் அதற்கு எதிரானவர்கள் அல்ல. இருந்தாலும் பகுத்தறிவு சிந்தனை என்பது எல்லா வகையிலும் இருக்க வேண்டும். அதன் அடிப்படையிலேயே தான் நாம் இந்த பெரியார் போன்ற பெரும் தலைவர்களுடைய நிகழ்ச்சிகளை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். பெரியார் அவர் வகுத்த பல்வேறு அறிவு சார்ந்த சிந்தனைகளில் இந்த சமுதாயம் இனமானமிக்க, மொழிமானமிக்க, பொருளாதாரம் மிக்க சமுதாயமாக வாழ வேண்டும் என்றால் பெரியார் வலியுறுத்தினார். இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அவருடைய நூல்களை வாங்கி வாசிக்க வேண்டும். இந்த இயக்கத்தில் இருந்து கொண்டு நாம் தலைவராக வர வேண்டும், இயக்கத்தை நடத்த வேண்டும், இயக்கத்தில் வருமானம் வருது, அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் பகுத்தறிவு சிந்தனையை வளர்க்க முடியாது. பகுத்தறிவு சிந்தனையை வளர்க்க வேண்டும் என்பவர்கள் ஒவ்வொருவரும் தியாக உணர்வு கொண்டவர்களாக மட்டுமே முடியும் என்பதை இவ்வேளையிலேயே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கருத்தை நான் வந்து பதிவு பண்றேன். டிக்டாக்ல பேசுவார். இன்னைக்கு திராவிட கழகம் அன்பான வேண்டுகோள், உங்க கொள்கையில டிக்டாக்ல பேசுங்க. இளைஞர்கள் வரல, இளைஞர்கள் வரல, இளைஞர்கள் எப்படிங்க வர மாட்டாங்க? இளைஞர்கள் எல்லாமே டிக்டாக்ல இருக்கிறா. அப்ப நீ எங்க பேசுனா சோசியல் மீடியா டிஜிட்டல் வேர்ல்ட்ல இருக்கிறோம். இப்ப ஏஐ அப்படி சொல்றோம்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றோம். இப்ப எல்லாமே பாருங்க, நம்ம ஒரு சிலர் பேசும்போது ஒரு சிலர் போனை நோண்டிக்கிட்டு இருக்கிறோம். போனை நோண்டாத ஆள் இல்ல இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரத்துல எவ்வளவு நேரம் நோண்டுறோம் தெரியுங்களா? போனை ஏறக்குறைய எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் போனை நோண்டுறோம். அப்ப அவனை போய் எங்க பிடிக்கலாம்? சொல்ற கருத்து தவறுனா உங்களுக்கு வந்து நீங்க பேசுறோம். அதனால என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, திராவிட கழகம் நாட்டுல ஜெயிக்கணுமா, உங்க கருத்துக்களை இளைஞர்களுக்கு போய் சேர்க்கணுமா, டிக்டாக்ல பேசுங்க.
ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, பெரியாருக்கு எனக்கு பிடிச்ச கருத்து ஒரு கருத்து. அவர் என்ன சொல்றீங்களா சொல்லுவாரு, சின்ன பையில சின்ன பையில சேரி கேளன்னா ஒரு ஒரு பாட்டு இருக்கு. அதுல வந்து ஒரு வரி வரும், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. அதுல இன்னொரு வரி வரும், தன்மானத்தோட வாழணும்னுவார். இன்னைக்கு பெரியார் எப்படி வாழ்ந்தார் அப்படின்னா தன்மானத்தோட வாழ்ந்தாரு. பெரியார் கொள்கை வந்துட்டோம் அப்படின்னா அது புடிச்சுக்கணுங்க. ஏன்னா ஒரு மனிதன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா அவனுக்கு ஒரு மென்டோ வேணும். இன்னைக்கு இவர் வந்து என்னதான் நடந்தாலும் என்னோட மென்டோ, என்னோட தலைவர், அதாவது மலையில வந்து மென்டோ, தமிழ்ல வந்து ஒரு தலைவன், ஓகேங்களா, ஒரு தலைவன் வேண்டும் அப்படின்னும் போது இன்னைக்கு உலகத்துல பார்த்தோம்னா தமிழ்நாடு சரி மலேசியால சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆண்டாம் தான் வந்தாரு மலேசியாவுக்கு. ரைட்டா தலைவரா? இருபத்தி ஒன்பதா? இருபத்தி ஒன்பது மலேசியாவுக்கு வந்தாரு. ஏன் வந்தாருங்க? ஏன் அவர் அங்க இருந்திருக்கலாமே? தன்னுடைய கொள்கை உலகம் முழுசு பரப்பணும் தானே வந்தாரு. அப்ப நம்ம மட்டும் இந்த காலகட்டத்துல எல்லாரும் பொருளாதாரத்தை நோக்கி ஓடுறோம், தாராளமா ஓடுங்க தாராளமா ஓடுங்க. ஆனா அதே நேரத்துல பொருளாதாரத்தை ஓடும் பொழுது தர்மம் செய்யுங்க. நான் அது நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு தான் கேட்கணும். ஆனா இங்க உள்ளவங்க அத்தனை பேரும் தர்மம் செய்றீங்க. பெரியார் வந்து ஒரு பொருளாதாரத்துல ஜெயிச்ச அப்பா அங்கிருந்து வந்தாரு. அப்ப பொருளாதாரத்துல ஜெயிச்சாரு. அப்ப நம்ம மாநில தலைவர் சொன்ன போது நான் திராவிட கழகத்தில் இருக்கிறேன், உறுப்பினரா இருக்கேன், பொறுப்புல இருக்கிறேன் அப்படின்னா நம்மளும் பொருளாதாரத்துல ஜெயிக்கணும். ஏன்னா தலைவர் ஜெயிச்சிருக்கிறாரு பொருளாதாரத்துல.
காரணம் அண்ணன் சொன்ன மாதிரி தான், பெரியார் பெரியார் தான். பெரியாரை வந்து நம்ம மூட நம்பிக்கையை மட்டும் போயிடாம நம்மளுடைய அடுத்த நம்ம ஜெனரேஷன் வளர்றதுக்காக அவர் எவ்வளவு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பா இளைஞர்கள், இளைஞர்களை நல்வழிப்படுத்தினாலே நம்ம போயிடும், நம்மளோட சமுதாயம் முன்னுக்கு வந்துடும். நேற்று அண்ணா சொன்ன மாதிரி நேற்று பாருங்க, ஒரு விஜய் வந்தாரு. அவர் சாதாரண ஒரு கலைஞர் தான். எப்படி அண்ணன் வந்து போடுவோல காடி விற்கிறாரோ, அவர் எப்படி பத்திரிகை துறையில இருக்காரோ, நான் எப்படி ஒரு சொந்த தொழில் செய்யறோம், அந்த மாதிரி நடிப்பு என்பது ஒரு தொழில். பணம் கொடுத்தாலும் அவர் நடிக்கிறாரு, அதை நம்ம பார்த்தோமா அதோட வந்துடணும். ஆனா அவரை போயிட்டு அடுத்த கட்ட தலைவர், அடுத்த கட்ட இருக்கார் கடவுள்னு சொல்லிக்கிட்டு போயிட்டு நம்ம மக்கள் தமிழ்நாட்டில் தான் அப்படி இருக்காங்கன்னா, மலேசியா வளர்ச்சி அடைஞ்ச நாடு, இங்கேயும் அப்படி இருக்காங்கன்றத நினைக்கிறப்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த நாட்டுக்கும் விஜய்க்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? நம்ம இது மாதிரி திராவிட கழக கூட்டம் நடத்துறோம், கட்சி கூட்டம் நடத்துறோம், இங்க வர்றதுனா இங்க வந்தா என்ன கிடைக்குதுன்னு கேட்பாங்க. ஏன்னா இப்ப வந்து அவங்க எல்லாம் டூ கே கிட்ஸா எல்லாரும் வேலை செய்யறாங்களா, இருக்கிறவங்க தான் சம்பாதிக்கிறாங்களா, அதனால கட்சிக்கு வந்தா என்ன கிடைக்க போகுது, இயக்கங்களுக்கு வந்தா என்ன கிடைக்க போகுதுன்னு கேட்கறாங்க. நேற்று போய் அங்க உட்கார்ந்து இருந்தீங்களா, அங்க என்ன கிடைக்க போகுது உங்களுக்கு? விஜயால இந்த நாட்டுல என்ன மாற்றம் வரப்போகுது? அது இந்த மாதிரி சமுதாய தலைவர்களுக்கு, சமுதாய இயக்கங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுத்தா நாளைக்கு இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு நம்ம ஒற்றுமையா இருக்கிறத பார்த்தா அரசாங்கமே நமக்கு செவி சாய்க்கும். நேற்று நீங்க அங்க ஒரு லட்சம் பேர் திரண்டீங்களா, அதனால வந்து இந்த நாட்டுல என்ன மறுமலர்ச்சி வந்துட போகுது? எதுவுமே வராது. சிந்திக்கணும். குறிப்பா இந்த திராவிட கழகத்துல நீங்க எல்லாம் வந்து உங்க வீட்டுல உள்ள பிள்ளைங்கிட்ட சொல்லுங்க, கலைஞர்னு வேற வேற, அது ரெண்டரை மணி நேரம் டிக்கெட் பணம் பார்த்தோமா அதோட முடிச்சுக்க சொல்லுங்க. இந்த வாழ்க்கையை வந்து அவளை வீணாக்க வேணாம்னு சொல்லுங்க. அதே போல அவர் வந்து கடவுளை வேணாம்னு சொல்லல, சாமி கும்பிட வேணாம்னு சொல்லல, இந்த மாதிரி கொள்கைகளை தான் அவர் வேணாம்னு சொன்னாரு. தயவு செஞ்சு நம்ம திராவிட கழகம் திராவிட கழகம் ஐபிஎஃப் வந்து தொப்புள் கொடி உறவு, இது எல்லாருக்குமே தெரியும். இங்க இருக்கிற முக்கால்வாசி பேரு எல்லாருமே ஐபிஎஃப்ல இருந்தவங்க தான். ஐபிஎஃப் திராவிட கழகத்துல தான் உருவானுச்சு. இது யாரும் மாற்ற முடியாது, மறுக்க முடியாது. ஆகையால நம்ம எல்லாருமே நம்ம கட்சியிலையும் அதான் சொல்லுவோம், இந்த இயக்கத்திலையும் அதான் சொல்றேன், நம்ம பிள்ளைங்களை வந்து அவங்க எங்க போறாங்க, எங்க வராங்க, என்ன செய்யறாங்கன்றதை நீங்க கண்காணிச்சாலே அடுத்த தலைமுறை நம்மளுக்கு சரியா வந்துடும். நம்ம போயிட்டு மைக் போட்டு மேடம் மேடையே பேசுறதோட வீடு வீடா வீட்டுல என் பையன் என்ன செய்யறான், என் பேரன் பிள்ளை என்ன செய்யுது, அதை போய் பாருங்க. அவங்க என்ன செய்யறாங்க, நைட்ல அவங்க போயிட்டு இத்தனை மணிக்கு வராங்கன்னா யாரு கூட போறாங்க, எங்க போறாங்க, எங்க வராங்க நீங்க பாருங்க. எந்த
தலைவர் கொஞ்சம் முன்னாடி இருங்க. முடிதா கொஞ்சம் வழி வா. ம் ஆ ஓகே, தலைவர் விடாத போங்க. அப்படியே இருங்க. ஓகே, கேமரா பாருங்க.